ஒரு பொது இடத்தில் கேப்டனுக்கு மணி மண்டபமும் இது கேப்டன் பாலமும் தமிழக அரசும் மத்திய அரசு பாரத ரத்னா விருது கேப்டனுக்கு தரணும்னு சொல்லி இன்னைக்கு தேமுதிக சார்பாக நாங்க தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன். இல்ல, இது விஜய் கிட்ட தவெக கிட்ட கேட்க வேண்டிய கேள்விக்கான பதில், சரிங்களா? என்கிட்ட எங்க தலைமை கழகத்துல வந்து அவங்க கட்சியோட நிர்வாகத்தை பத்தி கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எல்லாமே உண்மை கிடையாது, சரிங்களா? காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதனால எல்லாமே இங்க பார்க்கறதெல்லாம் உண்மை. எல்லா all the glitters are not gold. அதனால இங்க போலியும் இருக்கு, உண்மையும் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தலைமை கழகத்திலே மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வந்து பங்கேற்ற அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தலைமை கழகத்தின் சார்பாகவும் எங்கள் வாழ்த்துக்களை பாராட்டுகளை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் எங்களோடு வந்து பங்கேற்றிருக்கும் எங்களுடைய பத்திரிகை சகோதரர்களுக்குமே தேமுதிக சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க எந்த கேள்வி வேணாலும் என்னிடம் கேட்கலாம், நான் பதில் சொல்றேன். அதற்கு பிறகு உங்கள் அனைவரும் உணவு நீங்க நிச்சயம் சாப்பிட்டுட்டு போகணும். அதுதான் கேப்டனுக்கு என்றைக்கும் மகிழ்ச்சி என்பதையும் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். எனவே நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். இல்ல, இது வந்து மிகவும் தலை குனிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேங்க. ஒரு சிறு பள்ளி மாணவியில இருந்து கர்ப்பிணி பெண்கள்ல இருந்து வயதான மூதாட்டி வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக நான் பார்க்கிறேன். அந்த பெண்களை பாதுகாக்க வேண்டிய உடன் இருப்பவர்கள் என்ன செய்யறாங்க, காவல்துறை இது என்ன செய்யுது, ஆட்சியாளர்கள் இது என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்ற கேள்வி வருகிறது. உறுதியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே முதலமைச்சர் பல வாட்டி சொல்றார், யாராவது பின்தொடர்ந்தா ஐந்தாண்டு காலம் தண்டனை வழங்கப்படும் சொல்றார். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தா போக்சோ சட்டத்துல கட்டாயம் தண்டனை கொடுப்போம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நீங்க அறிவிச்சாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. முதல்வர் அவர்கள் வெறுமனே சொல்வது இல்லாமல் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக போக்சோ சட்டத்திலே கைது செய்யணும். அதை விட மிக கொடூரமாக பாலியல் பண்ற பண்றவங்களை நிச்சயமாக தூக்கு தண்டனை தரணும். அப்பதான் இதுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முற்றுப்புள்ளி வருமே ஒழிய, இல்லை என்றால் இந்த நிகழ்வுகள் இது தொடர்கதையா தான் இருக்கும். நீங்களும் கேள்வி கேட்டிருப்பீங்க, நாங்களும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதற்கு மொத்த காரணம் ரூட் காஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா கஞ்சா, மது, இதுதான் போதை கலாச்சாரமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறினதுனால தான் இன்னைக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. மாணவிகள் முதல் கொண்டு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு தர வேண்டிய ஆசிரியர்களே அவர்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்வது நிச்சயமாக கண்டனத்துக்குரியது. வேலியே பயிரை மேய்கின்ற கதையை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நிச்சயமாக இது தடுக்கப்படணும் என்பது எங்களுடைய கருத்து. வந்து உரிமை பெறாமல் தங்கிறவங்களை வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல கைகளையும் கால்களையும் சங்கிலியால கட்டப்பட்டு பிணை கைதிகள் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதுல இந்தியர்களும் இருக்காங்க என்பது உண்மையிலேயே மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இன்னைக்கு அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடா இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு இந்தியர்களால அப்படிங்கிறத நான் கேப்டன் கூட அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் ஒரு வருஷம் அமெரிக்கால இருந்தப்ப நான் கண்கூடா பார்த்தேன். இன்னைக்கு ஹை போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம இந்தியர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஓகே இன்னைக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு உங்க நாட்டுல இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சி கௌரவம் அனுப்பி வைங்க. அது என்ன கைது கையிலையும் கால்லையும் வந்து சங்கிலியை கட்டி அனுப்புறது? அதனால இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். உறுதியாக தேமுதிக சார்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் நிச்சயமாக நாங்கள் கடிதமை தேமுதிக சார்பாக எங்க கண்டனத்தை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க ஞானசேகரன் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்துல இன்னைக்கு வந்து போக்சோ சட்டத்துல அவர் வந்து குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு துணையாக இருந்த சார் அப்படின்றவர் யார் என்பது யாருக்குமே இன்னும் தெரியல. அதனால அந்த சார் யார் அப்படின்றத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது இது அரசினுடைய வேலை. அது அது எவ்வளவு பெரிய அரசியல் பின்புலம் இருப்பவராக இருந்தாலும், உங்களுக்கு வேண்டியவராகவே இருந்தாலும், இந்த அரசின் கடமை அந்த சார் யார் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதை இந்த பிரஸ் மீட் மூலம் மீண்டும் நாங்கள் அதை வலியுறுத்துவோம். தொடர்ந்து ஆளுநருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்ந்து வந்து பிரச்சனை பல வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு. நாமும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அன்னைக்கு அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போறது, மறுபடியும் இவங்க போய் அவங்க டீ பார்ட்டியில கலந்துக்கிறது, மறுபடியும் அடுத்த வாட்டி கூப்பிடுறது, இது தொடர்கதையா போயிட்டு இருக்குங்க. ஒரு ஆளுநரும் ஆட்சியாளரும் கணவன் மனைவி போல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு தங்களுடைய பர்சனல் ஈகோவோ தங்களுடைய பர்சனல் மோட்டிவேஷனோட செயல்பட்டால் அது நிச்சயமாக நாட்டுக்கும் மக்களுக்கு தான் அது பாதிப்பை தரும். அதனால இரண்டு பேருமே அதை புரிந்து கொண்டு அவங்கவுங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நடத்தி நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நாங்கள் கேட்டோம். திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்கள் வந்து சென்று பிரியாணி சாப்பிட்டதாக இப்போ ஒரு இருபது முப்பது நாளா ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்துல பெரிய வகையில இன்னைக்கு இந்துக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அரசு வந்து அனுமதி வழங்கலை, அதை மீறி தான் நடத்தியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன், கேப்டனை பொறுத்த வரைக்கும் தேமுதிக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி தான் தேமுதிக. இங்க எல்லா கட்சிக்கும் இங்க வந்து எல்லா மதத்துக்கும் நாங்க மரியாதை தருவோம், எல்லா ஜாதிக்கும் நாங்க மரியாதை தருவோம். இவ்வளோ இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது அறுபடை வீட்டில் முதல் வீடு. இன்னைக்கு நேத்தா வந்துச்சு திருப்பரங்குன்றம் கோவில. எத்தனை ஆண்டு காலமாக பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு கோவில். இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் இப்ப மட்டும் வருது? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மதத்தை தூண்டி ஜாதியை தூண்டி ஒரு அரசியல் செய்வதாக மக்கள் கிட்ட ஒரு கருத்து இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துட முடியாது. இத்தனை வருஷமா திருப்பரங்குன்றத்துல இல்லாத ஒரு பிரச்சனை புதுசா இப்ப ஏன் வருது? அப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்றதுனால இந்த பிரச்சனையை கையில எடுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் கேள்வியாக நான் இதை கேட்கிறேன். இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சந்தேகப்படுறாங்க, இதுக்கு பின்னாடி அரசியல் தான் இருக்கே ஒழிய வேற எந்த ரீசனுமே கிடையாது. எல்லா மதத்துக்கும் அவங்க அவங்க மதத்தை சேர்ந்தவர்கள் உணர்வோட தான் இருக்காங்க. அதனால் எந்த மதத்தையும் இன்னொரு மதம் வந்து தவறாக பேசுவதோ தவறாக சித்தரிப்பதோ அவங்க உணர்வை இழிவுபடுத்துவதோ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இதை வைத்து அரசியல் செய்யணும்னு யாராவது நினைச்சா இதற்கான விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டி வரும் என்பதை நான் உறுதியா சொல்றேன். ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்லலாம், இந்துக்கள் தான் தூண்டி விடுறாங்க, இஸ்லாமியர்கள் தான் தூண்டி விடுறாங்கன்னு ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கருத்து சொல்லலாம். அவங்க சொல்ற கருத்துக்களை நான் பதில் சொல்ல முடியாது. தேமுதிகவின் நிலைப்பாடு எங்க கருத்தை தான் நான் சொல்றேன். இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு புது பிரச்சனை ஏன் வருது? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? யார் அந்த சார்ன்ற மாதிரி பிரியாணிக்கு பின்னாடி இருப்பவர் யார், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருப்பவர் யார் என்பதை கட்டாயம் காவல்துறையும் இந்த ஆட்சியாளரும் கண்டுபிடிக்கணும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். உழைக்கும் போதே அதை வந்து நம்ம வந்து சரி செய்தாதான் இந்த பிரச்சனை பெருசா வராம தடுக்க முடியும். இங்க எந்த மதமோ ஜாதியோ பிரிஞ்சு யாரும் வாழலையே, எல்லாரும் ஒற்றுமையா தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல. ஏன் இப்ப புதுசா பிரச்சனை கொண்டு வராங்க? அதனால இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்கவுங்க ஒரு கருத்துக்கு நாம் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இது உண்மையிலே உடனடியாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதை உறுதியாக தெரியும். தமிழ்நாடு என்பது விவசாயிகள் பூமி. இது நதிகள் இணைப்புக்கு எந்த ஒரு அறிவிப்பும் அதில் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு தான் அதிகமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க மழை வெள்ளத்தால. அவங்களுக்குரிய நிவாரண நிதியோ உதவியோ இந்த பட்ஜெட்ல அறிவிக்கல. ஏன்னா பெங்சல் புயல் ஒண்ணு, இப்ப வந்த மழை வெள்ளத்துல ஒட்டுமொத்த விவசாயம் அழிந்து விவசாயிகள் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருக்கு. நான் கூட மயிலாடுதுறைக்கு நேரடியாக சென்று அந்த விவசாயிகளை சந்திச்சு அவங்க இன்னல்ல துயர்ல பங்கேற்றோம். அன்னைக்கு நான் பார்த்தேன், லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து பயிர் மூழ்கி போயிருக்கு. அப்போ இதை வந்து செய்ய வேண்டியது யார்? மத்திய மாநில அரசுகள் இரண்டு பேருக்குமே அந்த கடமை இருக்கு. மாநில அரசு எல்லாத்தையும் மத்திய அரசு மேல பொறுப்பு சொல்லிட்டு இவங்க நம்ம தப்பிக்கிறோம்னு நினைக்க முடியாது. வாக்களித்தவர்கள் தமிழக மக்கள். இதுல தமிழ்நாட்டுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, மத்திய அரசும் ரெண்டு பேரும் இணைந்து உரிய நிவாரண நிதியை உடனடியாக விவசாய பெருமக்களுக்கு தரணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது அறிவிக்கல. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவோ, ஒவ்வொரு மாவட்டத்திற்கு தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கவோ எந்த அறிவிப்புகளும் இல்லை என்பது பல்வேறு விஷயத்துல நாம வந்து நம்மளுடைய கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்கோம், பல்வேறு விஷயங்களுக்கு வரவேற்பையும் தெரிவிச்சிருக்கோம். இதுதான் நான் சொல்றேன். இப்ப எதுக்கு எடுத்தாலும் எங்களுக்கு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் மத்திய அரசு மேல போட்டுட்டு நம்ம தமிழக அரசு நமது முதல்வர் நமக்கு என்னன்னு உட்கார முடியாது. உங்களுக்கு கடமை இருக்கு, உங்களுக்கு பொறுப்பு இருக்கு, உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது தமிழக மக்கள், மத்திய அரசு கிடையாது. அப்போ இந்த அரசுக்கு கடமை இருக்கு. இப்ப மத்ததுக்கெல்லாம் நீங்க நிதி ஒதுக்குறவங்க இன்னைக்கு ஏன் வந்து விவசாயிகளுக்கு நிவாரண உதவி வழங்குவதற்கு நிதி இல்லைன்னு சொல்றீங்க? இதுவே இந்த அரசு வந்து ஒரு தோல்வி அரசு என்பதற்கான அடையாளம் தான். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் தமிழக அரசு. இதை வந்து நான் தலைகுனிவோட தான் பதிய வைக்கிறேன். அதிகமாக இன்னைக்கு கடன்ல இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தான் இருக்கு. இவ்வளோ கடன் வாங்குறீங்க, டாஸ்மாக் வருமானம், கனிம வள கொள்ளை, லஞ்ச ஊழல், இதுல எல்லாம் இருந்து வர்ற நிதி எல்லாம் எங்க போகுது? ஏன் இத்தனை ஆண்டு காலம் நிர்வாண நிர்வாகம் செஞ்சவங்க எவ்வளோ பேரு இருந்தவங்க அப்பெல்லாம் செய்யலையா? இப்ப எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு மத்திய அரசை நீங்க சொல்றீங்க? மத்திய அரசு தரணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவங்களே நம்ம டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாதுன்றத நான் சொல்றேன். நம்ம மக்களுக்கு, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம தான் முன்னாடி போய் நிக்கணும். இன்னைக்கு பொங்கலுக்கு கூட இன்னைக்கு பல்வேறு ஆண்டுகளாக எவ்வளோ வருஷமா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆயிரம் ரூபாய் தொகை. இன்னைக்கு இந்த வாட்டி பொங்கல் தொகை கூட கொடுக்கல. ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சர்க்கரையோட முடிச்சுட்டாங்க. கேட்டா நிதி இல்லைங்கிறாங்க. அப்ப எங்க போகுது நிதி எல்லாம் அப்படின்ற கேள்வி மக்கள் கேள்வியா நான் கேட்கிறேங்க. இது வந்து வெறும் வந்து சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கிற வேலை தானே ஒழிய இது எந்த மக்களும் நம்பவில்லை என்பதை சொல்றேன். பெரியாரை பற்றி நான் பல்வேறு இடத்துல பல்வேறு பிரஸ் மீட்ல என்னுடைய பதில சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்க கேட்குறீங்க, மறுபடியும் நான் சொல்றேன். வாழ்ந்து மறைந்த எந்த தலைவரை பற்றியும் அவதூறாக பேசுவதற்கு இங்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை, உரிமையும் கிடையாது. அவங்க வாழ்ந்துட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க, அவங்க சரித்திரத்தை நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசுறீங்க? இன்னைக்கு உயிரோடு இருக்கிற தலைவர்களை பற்றி, இப்ப நடக்கிற நிர்வாகத்தை பத்தி பேசுங்க. பெரியார் மறைந்து எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, அண்ணா அவர்கள் மறைந்து எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து பல ஆண்டு காலம் ஆயிடுச்சு, ஜெயலலிதா அம்மையார் மறைந்து பல்வேறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ வாழ்ந்து சரித்திரம் படைத்து மறைந்த தலைவர்களை பற்றி பேச இங்கு யாருக்குமே எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. முடிஞ்சா உங்களால என்ன நல்லது மக்களுக்கு செய்ய முடியும்னு அதை சொல்லுங்க. மறைந்தவர்களை பற்றி ஏன் அவதூறு பேசுறீங்க? அதை நிச்சயமாக தேமுதிக சார்பாக நான் கடன் என்னுடைய கண்டனங்களை நான் பல்வேறு இடத்துல சொல்லிட்டேன், அதையே நான் திருப்ப சொல்றேன். ஜாதின்றது நம்ம இந்தியாவிலேயே இன்னைக்கு பார்த்தோம்னா உலக நாடுல எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம் நம்ம இந்தியால இருக்கு. இங்க பல்வேறு மதம், பல்வேறு ஜாதி, பல்வேறு இனத்தவர்கள் இணைந்தது தான் இந்தியா. அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்தியா என்ற ஒரு உணர்வோட தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதியை வச்சு பிரிக்கிறது, ஜாதியை வச்சு வந்து யாரெல்லாம் அதிக ஜாதி இருக்காங்கன்னு வாக்கெடுப்பு எடுக்கணுன்றது, இது பின்னாடி என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தா அரசியல் தான் இருக்கு. இதனால அந்த ஜாதிக்கு ஏதாவது ஒரு பிளஸ் இருக்குமான்னு யோசிச்சு பார்த்தா கேள்விக்குறிதான். அப்படி பார்த்தா வரப்போகின்ற அடுத்த தேர்தலுக்கான வியூகம் தான் இது. அதனால நிச்சயமாக வெறும் ஜாதி மதத்தை வைத்து அரசியல் செய்வது இனி வருங்காலங்களில் எடுபடாது என்பது எங்களுடைய கருத்து. இது விஜய் கிட்ட கேட்க வேண்டிய கேள்விய தேமுதிக தலைமை அலுவலகத்துல வந்து கேட்டீங்கன்னா எப்படி சொல்லுங்க? இல்ல, இது விஜய் கிட்ட தவெக கிட்ட கேட்க வேண்டிய கேள்விக்கான பதில், சரிங்களா? என்கிட்ட எங்க தலைமை கழகத்துல வந்து அவங்க கட்சியோட நிர்வாகத்தை பத்தி கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால விஜய் அவர்களை வெகு விரைவில் பத்திரிகையாளர்கள் இது மாதிரி ஒரு பிரஸ் மீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுங்க. அந்த பிரஸ் மீட்ல வச்சு நீங்க இந்த கேள்வியை விஜய் அவர்களிடம் கேட்கணும். அதுக்கான பதில் அவரிடம் நீங்கள் வாங்கி கொள்ளணும். யாருக்குமா? அது எங்க கட்சி முடிவெடுக்கும். அது எப்போ அறிவிக்கிறோமோ அது உங்களுக்கு நாங்க அதிகாரப்பூர்வமாக அப்ப அறிவிப்போம். இப்பதான் நான் சொன்னேனே, செயற்குழு பொதுக்குழு ஏப்ரல் மாசம் தருமபுரி மாவட்டத்துல நடத்த இருக்கிறோம். விஜய் பிரபாகருக்கு மட்டும் கிடையாது, பல்வேறு முக்கிய பதவிகள் அன்னைக்கு அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத முதல்லயே உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு ஏப்ரல் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க நிச்சயமாக. ஏன்னா இனி வருங்காலம் இளைஞர்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால எடுத்த உடனே உதயநிதி கிடைச்ச மாதிரி துணை முதல்வர் உடனே கிடைச்சிருமான்னு நினைக்காதீங்க. கொடுப்போம் இளைஞர்களுக்கு, அவங்களும் அனுமதி ஒவ்வொரு ஒவ்வொரு லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வர வர வரதான் அவங்களுக்கான இந்த மாவட்ட செயலாளர் பதவி அவங்களுக்கு கிடைக்கும். அதனால எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து கிடைக்குமான்றது கேள்விக்குறி. ஆனா இளைஞர்களுக்கு உரிய அங்கீகாரம் தரப்படும், அவங்களுக்கு உரிய பதவிகள் வழங்கப்படும். இல்ல இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க.
அதனால வந்து நீங்க கேட்கிற கேள்விக்கு இன்னைக்கே நான் வந்து அது பதில் சொல்லிட முடியாது. நிச்சயமாக இன்னும் இப்ப பிப்ரவரியில இருக்கோம், அடுத்த பிப்ரவரிக்குள்ள நீங்க கேட்கிற கேள்விக்கு நிச்சயமாக பதில் கிடைச்சிரும். நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும் அதுக்கான பதில் நான் சொல்றதுக்கு. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான கூட்டணி அமையும். அந்த கூட்டணி நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் என்று நான் உறுதியோட நம்பிக்கையோட சொல்றேன். நிச்சயம் அது நடக்கும் என்பதை நான் சொல்றேன். அதனால எல்லாமே உண்மை கிடையாது, சரிங்களா? காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதனால எல்லாமே இங்க பார்க்கறதெல்லாம் உண்மை. எல்லா all the glitters are not gold. அதனால இங்க போலியும் இருக்கு, உண்மையும் இருக்கு. அதனால இதை வந்து ஆராயாம எந்த பதிலும் நம்ம சொல்லக்கூடாது இல்லைங்க. அவங்க கட்சின்னு மட்டும் நான் சொல்றேன், ஜென்ரலா நான் சொல்றேங்க, இது ஜென்ரலா நான் சொல்றேன். அப்படி பார்த்தா சீமான் நல்ல பதில் சொல்லியிருக்காரு, என்ன செய்யறது, திமுகவையும் சேர்த்து நாங்க தான் வளர்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை விட ஒரு பதில் தேவையா? அது வந்து தவறான ஒரு விஷயம். எத்தனை பேர் உண்மையான அங்க போய் சேர்ந்தாங்கன்னு உங்களால குறிப்பு சொல்ல முடியுமா? இல்ல, அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம், மின்சாரத்துறையில இருக்கிறவங்க, போக்குவரத்து துறையில இருக்கிறவங்க எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் முதல்ல போய் கலந்துக்கிறது இன்னைக்கு நானா தான் இருக்கேன். ஆசிரியர்களாகட்டும், மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, எதுவா இருந்தாலும் அவங்க உரிமையை அவங்க கேட்கிறாங்க, அந்த உரிமைகளை தரணும். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தேமுதிக வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். துப்பாக்கியால சுட்டு மீனவர்களை பிடிக்கின்ற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. எனவே நிச்சயமாக தமிழக அரசும் மத்திய அரசும் இதை வந்து கச்சத்தீவை உடனடியாக மீட்டெடுத்து மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பை தரணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கேப்டனுக்கு இலங்கையிலே தமிழர்கள் தேர் ஒண்ணு செஞ்சிருக்காங்க. பிரஸ் மீட்ல உங்க முன்னாடி நான் சொல்றேன், ஒட்டுமொத்த இலங்கையில இருக்கின்ற தமிழர்கள் வந்து கேப்டன் மேல இருக்கின்ற அன்பு பாசத்தால ஒரு மிகப்பெரிய கலை வடிவத்தோட ஒரு தேரை அமைச்சிருக்காங்க. இந்த மாத கடைசியில் தலைமை கழகத்திற்கு அந்த தேரை அவர்களே கொண்டு வந்து தர இருக்கிறார்கள். அன்றைக்கு பத்திரிகையாளர்களாக இவங்க எல்லாரையும் நாங்கள் அழைப்போம். அந்த தேரை செய்த இலங்கை வாழ் மக்களுக்கு தேமுதிக சார்பாக எங்களுடைய பணிவான நன்றிகளை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எங்களுடைய இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உடனடியாக கேப்டன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்க வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க. உறுதியாக இதை வந்து மத்திய மாநில அரசு கிட்ட நாங்க வந்து அதை கேட்போம். அந்த உரிமை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடுல, இந்தியா இல்ல, உலக தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக கேப்டன் அவர்கள் இருக்காங்க.
எனவே அந்த பாரத ரத்னா அப்படின்ற அவார்டுக்கு உரியவர் கேப்டன். அதனால அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. தமிழ்நாடு அரசுகிட்டையும் பொதுவா இங்க நாங்க கேப்டனுக்கு கோவில் வச்சுட்டோம், ஒரு பொது இடத்துல மணி மண்டபம் அமைத்து தர வேண்டும் என்று தமிழக அரசுகிட்டையும் ஒரு கோரிக்கையை எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் வைக்க சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. அதே போல இங்க இருக்கிற பாலத்திற்கு கேப்டன் பாலம் என்று அறிவிக்கப்படும் என்று முதல்வர் அன்னைக்கே சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அறிவிக்கலை, அதுவும் வெகு விரைவில் அறிவிக்கணும். மணிமண்டபம் எங்கு வருகிறது என்பதையும் முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்துல நாங்க எங்க தீர்மானமா நிறைவேற்றியிருக்காங்க. குரு பூஜைக்கு நேரடியாக எங்க தலைமையிலிருந்து பார்சாதி, சுதீஷ் எல்லாரும் போய் கேட்கும் போதே முதல்வர்கிட்ட ஞாபகப்படுத்தினாங்க. அதற்கு அவர் ஆலோசனையில் இருக்கிறது, வெகு விரைவில் சொல்ற அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். இதனால இனியும் காலதாமதம் செய்யாமல் ஒரு பொது இடத்தில் கேப்டனுக்கு மணி மண்டபமும் இது கேப்டன் பாலமும் தமிழக அரசும் மத்திய அரசு பாரத ரத்னா விருது கேப்டனுக்கு தரணும்னு சொல்லி இன்னைக்கு தேமுதிக சார்பாக நாங்க தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன். வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி இயர் பார்த்த கொடி நாள். அந்த கொடி நாள் அன்றைக்கு பத்திரிகையாளர்களாக உங்களுக்கு அழைப்பு வைப்போம். அன்னைக்கு பல்வேறு அறிவிப்புகள் இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இந்த சில்வர் ஜூப்ளி இயரை எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் கீழே கிராமங்கள் வரைக்கும் பட்டி தொட்டி எங்கும் பட்டொளி வீச பறக்க செய்ய அந்த நாளை இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்று கூறி நலத்திட்ட உதவிகள் இனிப்புகள் வழங்கி அந்த சில்வர் ஜூப்ளி இயரை சிறப்பாக இந்த வருடம் கொண்டாட இருக்கிறோம். அன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டங்களும் நாங்கள் நடத்த இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக்